ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று பிப்ரவரி பனிரெண்டாம் நாள் புதன்கிழமை. நாம் தியானிக்க இருக்கும் தலைப்பு ஆத்ம முன்னேற்றம். ஆன்மீகத்தில் இறைவனிடம் பக்தி பண்ணுவதன் மூலமோ பக்தி மார்க்கம் அல்லது குருவிடன் வித்தை பயின்று அதை சிரத்தையுடன் பயிற்சி செய்து அதன் வழியாகவோ நாம் ஆத்ம சாட்சாத்காரம் அடைய முயற்சி செய்கிறோம். ஆத்ம சாதனையில் முன்னேற்றம், வெற்றி என்பவைகளெல்லாம் அர்த்தமற்றவைகள். புதிதாக ஒன்றை அடைவது என்றால்தானே ஒருவர் எவ்வளவு தூரம் முன்னேறி உள்ளார் என்று சொல்ல முடியும். ஆனால் தேடும் ஆத்மாவே நாம் தான். அது எப்பொழுதும் சுயமாய் இதயத்தில் பிரகாசித்து கொண்டுதான் இருக்கிறது. நம் பிரச்சனை என்னவென்றால், உலகத்தின் மேல் நம் கவனம் குவிந்துள்ளதால் நாம் தான் ஆத்மா என்பதை நம்மால் உணர முடியவில்லை. ஒரு வீட்டு எஜமானி தங்க காசு மாலையை எங்கோ வைத்து விட்டதாக எண்ணி காணவில்லை என்று வீடு முழுவதும் தேடினாள், கிடைக்கவில்லை. வீட்டு வேலை செய்ய வந்த வேலைக்காரி எஜமானி அம்மா காசு மாலையை கழுத்தில் போட்டிருப்பதை சுட்டிக்காட்டியவுடன் மாலை கிடைத்ததாக சந்தோஷப்பட்டாள் எஜமானி. மாலை காணாமல் போகவில்லை, அவளுடைய கழுத்தில்தான் போட்டிருந்தாள். அவளுடைய கவனம் எல்லாம் வேறு எதிலோ இருந்ததால் அணிந்திருந்த காசு மாலையை மறந்து வீடு முழுதும் தேடினாள். அந்த மறதி எஜமானி அம்மாவைப் போலவே நாம் ஆத்மஸ்வரூபமாகவே இருந்தும் அதை கோவில் குளங்களெல்லாம் தேடி அலைகிறோம். இருக்கும் இடம் விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகிறார் ஞானத்தங்கமே என்ற பாடல் நினைவுக்கு வருகிறது. ஆத்ம சாதனையில் அஞ்ஞானம் நீக்கப்படுகிறதே ஒழிய புதிதாய் ஞான சுரூபத்தை அடைவது அல்ல. அகந்தையே அஞ்ஞானம். அகந்தை ஒரு திருடன். இரவெல்லாம் கன்னக்கோல் வைத்து திருடிவிட்டு காலையில் போலீஸ்காரர் போல் வேஷம் போட்டு அவனையே அவன் பிடிக்க முயற்சி செய்வது போல் உள்ளது இது. அகந்தை ஆத்மா போல் வேஷமிட்டு நம்மை ஏமாற்றி திரியும் வேடதாரி.
சூரியன் பிரகாசித்து கொண்டிருக்கிறது, மேகங்கள் அதை மறைக்கின்றன. மேகங்கள் நீங்கியவுடன் சூரியன் பிரகாசிக்கும். சூரியனை சென்று அடைவது ஒன்றுமில்லை, அது எப்போதும் பிரகாசித்து கொண்டுதான் இருக்கிறது. அங்கு நடப்பது மேகங்கள் விலகுவது மாத்திரமே. அதுபோல ஆத்மா என்றும் இதயத்தில் பிரகாசித்து கொண்டிருக்கிறது. அகந்தை என்னும் அஞ்ஞானம் அகன்றால் ஆத்ம சூரியன் பிரகாசிக்கும். ஒரு சாதகன் செய்யும் சாதனைகள் எல்லாம் அகந்தை நீக்கத்திற்கே அன்றி ஆத்ம சாட்சாத்காரத்திற்கு அல்ல. ஆத்ம முன்னேற்றம் என்பது அகந்தை நீக்கமே. ஒரு குருவிடம் சீடன் ஒருவன் பல ஆண்டுகளாக சிரத்தையுடன் தியானம் பயின்று வந்தான். குரு பக்தியும் அதிகம் அவனுக்கு. ஆனால் அவனால் எந்த முன்னேற்றத்தையும் காண முடியவில்லை. ஒரு நாள் காலை குருவிடம் போய், குருவே, நான் தங்களிடம் பல வருடங்களாக தியானம் பயின்று வருகிறேன், ஆனால் என்னால் எந்த முன்னேற்றத்தையும் காண முடியவில்லையே என்று கேட்டான். அதற்கு குரு, நீ காலை உணவை எடுத்துக்கொண்டாயா என்று கேட்டார். சீடன் ஆம் என்றான். அப்படியென்றால் உன் தட்டை கழுவி வைத்துவிட்டு போ என்று பதிலளித்தார் குரு. குருவின் இந்த பதிலை கேட்டவுடன் அந்த சீடன் ஞானமடைந்தான் என்று ஒரு ஜென் உரையாடல் தெரிவிக்கிறது. நாம் செய்யும் அன்றாட வேலைகள் எல்லாமே சடம்தான். ஆனால் என்ன, சற்று உணர்வோடு அமைதியாக செய்தால் அவைகள் ஞானமயமாகிவிடும் என்று சொல்கிறது ஜென் புத்தம். புதிதாக ஞானம் என்று ஒன்றும் இல்லை. அகந்தை என்பது மாயை, இல்லாத ஒன்று. இல்லாத ஒன்றை எப்படி நாம் நீக்க முடியும்? அதைத்தான் நாம் எல்லோரும் வெகு பிரயத்தனப்பட்டு செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை நினைக்கும்போது விந்தையாக உள்ளது. ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.